பொருணை நாடன் வேந்தனன் கருதா சங்கை கொண்டனன் குறித்து நோக்கி ஈடு எம் கூடல் மேய அன்றதம் பெருமான் செய்த ஆடல் என்று எண்ணிக் கண்ணீர் விண்டனன் போருலகம் போர்ப்ப மெய்யன்பு வடிவம்மானான் தனக்கு உயிர் துணையான் என்ற சாமந்தன் தன்னை நோக்கி உனக்கு எளி வந்தார் கூடல் உடையநாயகரே என்றார். எனக்கு அவர் ஆவார் நீயே என்று அவர்க்கு யாவும் நல்கி மனக்கவழ்வு இன்றி வாழ்ந்தான். மதிவழி வந்த மைந்தன் மெய்க்காட்டிட்ட படலம் சுபம் உளவா கிளை கிளியருளிய படலம் அடியார் பொருட்டு பரிய பரிவயவர் ஆகி செழியன் காண விடை குடியார் வந்து மெய்க்காட்டு கொடுத்த வண்ணம் எடுத்து உரைத்தும் கடியார் குன்றை முடியார கன்னி நாடன் தனக்கு இசைந்த படியால் உளவா கிளி கொடுத்த படிய இந்த வடிபகர்வாம் வள்ளல் குல கூடனன் திங்கள் வாரம் தொடுத்து சிவதர்மம் உள்ள எல்லாம் வளாது நூற்று ஒழுகும் வழியா தன்னாட்டில் எல்லல் எல்லா வேதியரை இகழ்ந்தான். அதனான் மலை மறுத்து வெள்ளம் மருக வளம் குன்றி விளைவு அருகியது நாடு எல்லாம் அறவோர் எல்லாம் நிரப்பி எய்தி ஆகம் இடந்த நூலன்றி மறைநூல் இழந்து முனி வேள்வி வானோர் வேள்வி தென்புலத்தின் உறைவோர் வேள்வி இழந்து இழிந்த தொழில் செய்து ஆற்றாது உயிர் வளர்ப்பான் புறநாடு அணைந்தார் பசியாலே புழங்கி புழுங்கி ஒளிந்த குடியெல்லாம் இந்த நாடு அணைவோம் என இறங்க இறங்கி மதிக்கோன் மதிநாளில் பொன்னான் முளரி தடம் குடைந்து சித்தி களிற்றை பூசித்து தன் ஆதரவாள் கன்னி கயல் கன்னி தலைவன் தன்னை அரிச்சித்து முன்னா விழுந்து கரம் முகிழ்த்துப் பளிச்சி மகிழ்ந்து மொழிகின்றான். அந்த உலகில் உயிருக்கு உயிர் நீ அல்லையோ அவ்வுயிர் உயிர் பசியால் எய்த வருத்தம் அடியேனை வருத்தும் மாறு என்னான் நெடியே தீ வைத்த நிதியம் தருமத்தின் வழியே சென்றது இடி அடிகள் சித்த மலர்ந்து என் இடும்பை வினைதீர அருள்கண் செய்க என கோடா அரவம் அறைக்கு அசைத்த கூடல் பெருமான் குறையிறக்கும் ஆளாமரசன் தவறு சிறிது அகம் கொண்டு அதனை திரு செவியில் கேடர் போல வாழாதே இருப்ப மனையில் கிடைத்த அமலன் தாளாதரவு பெற நினைந்து தரையில் கிடந்து துயில்கின்றான். அம்கண் வெள்ளி அம்பலத்துள் ஆடும் மடிகள் அவன் கனவில் சங்க குழையும் வெந்நீரும் சரி கோவணமும் தயங்கவுடன் சிங்கநாதம் கிடந்து அசைய சித்த வடிவாய் எடுத்து எழுந்து அருளி வெம்கண் யானை தென்னவர் கோன் முன் நின்று இதனை விளம்புவார் ஏழாரணங்கள் வரைமார்பவெம்பால் என்றும் அன்பு உடைமை வாடாவிரத விளைச்செல்வம் உடையாய் வைய மரம் கடிந்து கூடாது அளிக்கும் செங்கோன்மை உடையாய் உனக்கு ஒரு குறை உளது உன் வீடா வளம் சேர் நாட்டி இந்நாள் வேள்வி செல்வம் அருகியதாள். மறையே நமது பீடிகாய் மறையே நமது பாதுகையாம் மறையே நமது வாகனம்மாம் மறையே நமது நூபுரம்மாம் மறையே நமது கோவணம்மாம் மறையே நமது விழியாகும் மறையே நமது மொழியாகும் மறையே நமது வடிவாகும் வேதம் தானே நமது ஆணை சக்தி வடிவாய் விதிவிலக்காய் போதம் கொடுத்து நிலைநிறுத்தி போகம் கொடுத்து பல்லுயிருக்கும் வேதம் செய்யும் பிணியவிழ்த்து எம்பிரியா வீடு தருவதையே நாதம் செய்யும் தார்வேந்தே நமது செங்கோல் அது ஆகும். அந்த மறைகள் தமக்கு உறுதியாவார். அந்நூல் வழி களிநோய் திந்த சிந்த மகத்தீ வளர்த்து எம்பால் சிந்தை செலுத்தும் மந்தனரால் இந்த மறையோர் வேள்வி மலைக்கு எதுவாகும் இவர் தம்மை மைந்த இகழ்ந்து கைவிட்டாய் அதனான் மாறி மறுத்தன்றுகாள் மும்மை புவனங்களும் உய்ய முத்தி வேட்கும் இவர் தம்மை நம்மை போலக் கண்டு ஒழுகினாலும் நானாவரம் பெருகி செம்மை தரும கோள் உச்சித்திகரி உருட்டி வாழ்த்தி என உம்மை பயன் போல் நெளிவந்தார் உளவா கிளி ஒன்று உதவுவார். இந்த கிளியில் எத்துணை பொன் எடுத்து வழங்கும் தோறும் நாங்கள் தந்த அளவில் குறையாத தன்மையத்து ஆகும் இது கொண்டு வந்த விளம்பாத அற்று என்று கொடுத்து வேந்தன் மனக்கவலை சிந்த திருநீறு சாத்தி மறைந்தார் ஐயர் திருவுருவம் கண்ட கனவு நனவு ஆகத் தொழுதான் எழுந்து எழறியர் கோன் அண்டர் பெருமான் திருவடி போலம் பொன் கிளியை முடித்தலை மேல் கொண்டு மகிழ்ச்சி தலை நிற்ப நின்றோர் முகூர்த்தம் கூத்தாடி தண்டா அமைச்சர் படைத்தலைவர் தமக்கும் காட்டி அறிவித்தான். செங்கன் நெறி அறிவான் பிட சுமந்த தெய்வமணி பூந்த விசு ஏற்றிய சங்கம் முழங்க மறை முழங்க சாந்தம் திமிர்ந்து தாது ஒளிக தொங்கல் அணிந்து சாங்கு விரை தூப நரிசை சுடர் வளைத்து கங்கை மிளைந்த கடவுள் என கருதி பூசை வினை முடித்தான்.